சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் வர்க்க சக்கரம், சோடச வர்க்க சக்கரம் ஜோதிட வேதி வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள சோடச வர்க்க சக்கரங்கள், அதாவது பதினாறு வர்க்க சக்கரங்களை கொண்ட ஜோதிடத்தில் பதினாறு வர்க்க சக்கரங்களை கொண்டதான சோடச வர்க்கத்தை பற்றி விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொளியில் நவாம்ச வர்க்க சக்கரம், அதாவது ஆங்கிலத்தில் டிவிஷனல் சார்ட் நைன், சுருக்கமாக டி நைன் நவாம்சம் பற்றி இந்த காணொளியில் விளக்க உள்ளேன். டி நைன் எவ்வாறு ஒரு ஜாதக ஜாதகத்தை பார்க்கும் பொழுது டி ஒன் ராசி சக்கரத்தையும் டி நைன் நவாம்ச சக்கரத்தையும் இரு வர்க்க சக்கரங்களையும் உன்னிப்பாக கவனித்து சமன் செய்து சீர்தூக்கி பார்த்து கிரக நிலைகளையும் கிரக வலிமையையும், அதாவது முதலில் டி ஒன் ராசி சக்கரத்தில் கிரகங்கள் லக்னத்திற்கு ராசிக்கு அமைந்துள்ள கிரக பாவங்கள், அதாவது பெற்றிருக்கும் ராசிகள், நட்சத்திர சாரம், வலிமை, சேர்க்கை, பார்வை, நட்பு, பகை எல்லாவற்றையும் டி ஒன் ராசி சக்கரத்தில் ஆராய்ந்து உடனடியாக நவாம்ச சக்கரத்தில் அதனுடைய நிலைப்பாடு, கிரகத்தின் வலிமை, ஆட்சி உச்சம், பகை நட்பு, இப்படியாக கிரகத்தின் வீரியமும் அது கொடுக்க வல்ல பலன்களையும் உற்று நோக்கி தீர்மானித்து பலன் எடுத்துரைப்பதற்காக உள்ளதே நவாம்ச சக்கரமாகும். ஒரு ராசி மண்டலம் முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டதாகவும் ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகைகளை கொண்டதாகவும் திருக்கணி திருக்கணிதத்தில் கூறப்பட்டு வருகிறது கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு முப்பது ராசி கொண்ட பாகையை ஒம்பது சம பங்குகளாக பிரித்து கிரகத்தின் வலிமையையும் அது கொடுக்க வல்ல பலனையும் ஆராய்ந்து கூறுவதே நவாம்ச ப நவாம்சத்திலிருந்து எடுக்கும் ப எடுத்து பலனுரைக்கும் விதமாகும். எனவே நவாம்சம் ஜோதிடத்தில் திருமணம் மற்றும் ஜாதகரின் தர்ம நிலை, அவருடைய விதிப்பயன், இதை மூன்றும் தெளிவாக தெளிவாகவும் கிரக வலிமையை உற்று நோக்கி ஆராய்ந்து கூறத்தக்க விதத்தில் நவாம்சம் பயன்படுத்தப்படுகிறது. எனவே நவாம்சம் ஜாதகரின் போன ஜென்மத்தின் கர்மாவும் இந்த ஜென்மாவில் அவர் ஆற்ற வேண்டிய கர்மாவும், அதாவது கடமைகளும், அவருடைய தர்மம் அவரை எப்படி பின்தொடர்ந்து வருகிறது என்பதை விளக்க வல்லதே நவாம்சம் என்றால் மிகையாகாது.
அவர் போன ஜென்மத்தில் விட்டு வைத்த எச்சங்களின் தொடர்ச்சியாக இந்த ஜென்மத்தில் அவர் ஆற்ற வேண்டிய கடமைகள், அதன் தொடர்ச்சி ராசி மற்றும் NAVAMSAM எடுத்துரைக்கிறது. ஜோதிடத்தில் ராசியை, கிரகங்கள் அமைவுகளை உற்று நோக்கி கிரக வலிமைகளையும் அது கிரகம் தரும் பலனையும் நல்ல கெட்ட பலன்களை சீர்தூக்கி பார்க்க உதவுவதே NAVAMSAM சக்கரம், வர்க்க சக்கரம் ஆகும். ஆங்கிலத்தில் இதையே D nine, divisional chart nine என்று ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறுகிறோம். NAVAMSAM குறிப்பாக அவர் ஒரு ஜாதகரின் தர்ம நிலை, செய்ய வேண்டிய கடமைகள், விதி ஆகியவற்றையெல்லாம் குறிக்க குறிக்கிறது என்று ஜோதிடம் எடுத்து எம்புகிறது. அதில் மிக முக்கியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டியது நவாம்ச சக்கரம். மனைவி ஒரு ஜாதகரின் ஆண் பெண் ஜாதகி என்றால் அவர் அவருக்கு அமையவிருக்கும் கணவன், ஆண் ஜாதக என்றால் அவருக்கு அமையவிருக்கும் வருங்கால மனைவி, திருமணம், அது சார்ந்த உறவுகள், வெளிப்பாடுகள் ஆகியவற்றையெல்லாம் விளக்க வல்லது NAVAMSAM ஆகும். எனவே நவாம்ச சக்கரம் திருமணத்திற்கான சக்கரம். திருமணத்திற்கு எந்த மாதிரியான கணவன் அல்லது மனைவி ஒரு ஜாதகருக்கு அமையப்பெறுவார் என்பது உற்று நோக்கி சீர்தூக்கி பார்த்து பலனெடுக்க உரைப்பது ஜா ஜோதிடரின் கடமையாகும். எனவே ஒரு ராசியில் ஏழாம் வீடு, அது சார்ந்த கிரகம் நவாம்சத்தில் அது அமைய பெற்றிருக்கும் பாவம் அல்லது ராசி, அதனுடைய நிலைப்பாடு, வலிமை ஆகியவற்றையெல்லாம் உற்று நோக்கி அவர் ஒரு ஜாதகரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்வில் அவர் சந்திக்கப் போகும் சுகதுக்கங்கள், வெற்றி தோல்விகள், விதிப்பயன் ஆகியவற்றையெல்லாம் எடுத்துரைப்பது இந்த நவாம்ச சக்கரமாகும். ஒருவருடைய ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி தொலைக்கிறார், கர்மாவை எப்படி இந்த ஜென்மத்தில் அளிக்கிறார் என்றால் அது மனைவியை சார்ந்தும் குடும்பத்தின் சார்ந்தும் குழந்தைகள் சார்ந்தும் செய்ய வேண்டிய கடமைகளை தர்ம வழியில் செய்தும் அவர் போன ஜென்ம கர்மாவை தொலைத்து அழித்து பிறவியற்ற பேரின்ப வாழ்க்கையை அடைய வேண்டும் என்பதே தர்மசாஸ்திரம் ஜோதிட வழியாக எடுத்துரைக்கிறது. எனவே ஆற்ற வேண்டிய கடமைகள் தர்ம வழியில் செய்து குடும்பத்தினர் தனக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் சமுதாயத்திற்காகவும் பிறர்க்காகவும் அவர் ஆற்ற வேண்டிய கடமைகளை சீர்தூக்கி எடுத்துரைப்பதே நவாம்ச சக்கரத்தின் பயன்பாடு ஆகும். மேலும் ராசியில் கிரகத்தின் அமையப்பெற்றிருக்கும் இடம், பாவம் ஆகியவற்றை அறிந்து பெற்ற நட்சத்திர சாரம், கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, திருஷ்டி, வலிமை, யோக பாக்கியங்கள் ஆகியவற்றையெல்லாம் ராசியில் பார்த்து நவாம்சத்தில் அந்த கிரகம் வெளி உலகிற்கு, வெளியியல்பாடிற்கு அவர் எப்படிப்பட்டவர், எந்த மாதிரியான தோற்றமுடையவர், அவருடைய செயல்பாடுகள் சமூகத்தில் எப்படி இருக்கும், அதனுடைய வெளிப்பாடு, கிரகத்தின் வெளிப்பாடு சார்ந்து அவர் எந்த மாதிரியான வேலையை, கடமையை ஆற்றுவார், எந்த வழியில் தர்ம வழியில் ஆற்றக்கூடும் என்பதையெல்லாம் அறிந்து கூறுவதே நவாம்சத்தின் பலனாகும். ராசியின் ஒன்பதாம் வீட்டின் அளவுகோல்தான் ராசியில் ஒன்பதாம் வீடு தர்மம், தந்தை, அவர் அவருடைய உயர்கல்வி, வெளிநாடு ஆகியவற்றையெல்லாம் குறிக்கும் ஒரு வீடாக டி ஒன் ராசியில் பார்க்கிறோம். அது அதனுடைய வலிமை. டி நைன் நவாம்சத்தில் ராசியின் ஒன்பதாவது பாவ கிரகம் தொடர்புகளை நவாம்சத்தில் டி நைனில் அது அமையப்பெற்றிருக்கும் வீடு, ராசி, பாவம், அதனுடைய கிரக சேர்க்கைகள், தன்மைகள், திருஷ்டி, வலிமை ஆகியவற்றையெல்லாம் பார்த்து சீர்தூக்கி பார்த்து பலன் எடுத்துரைத்தால் மிக சரியாக உன்னதமாகவும் விளக்க முடியும். நவாம்சம் திருமணம் மற்றும் மனைவி அவர்களுடைய செயல்பாடுகளை விளக்க வல்லது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகருக்கு ஆண் ஜாதகர் என்றால் மனைவியும் பெண் ஜாதகர் என்றால் கணவனும் எப்படிப்பட்டவர் ஆக அமைவார், விருப்பங்கள் ஜாதகர் விரும்பும் வண்ணம் அமையுமா, வேலைக்கு செல்லும் கணவனா மனைவியா, அவரால் சம்பளம் ஈட்டு தர முடியுமா, சொத்து பத்துக்கள், நகை வைரங்கள், நல்ல உயர்ந்த இடத்திலிருந்து பெண் அமையுமா, கணவன் அமைவாரா, வியாபாரம் செய்வார செய்பவரா, வேலைக்கு செல்பவரா, அந்தஸ்தில் இருப்பவரா, பதவிகள் பங்கு வகிப்பவரா என இப்படியெல்லாம் ஒரு திருமண காலத்தில் எந்த மாதிரியான வரன் அமைய வேண்டும் என்று அவருடைய விருப்பங்களை சொல்வதே டி ஒன் சார்ட், ராசி சக்கரம் என்றால் மிகையாகாது. ஆனால் நமக்கு விதிப்படி அமையவிருக்கும் மனைவியோ கணவனோ, அவர் செய்யும் தொழிலோ அந்தஸ்தோ, அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர் என்பதையெல்லாம் எளிமையாகவும் விளக்குவதே டி நைன் சார்ட் என்ற நவாம்சம் ஆகும். ஒருவர், ஒரு ஜாதகர் விரும்புவதை குறிக்கும் பாவம் வர்க்க சக்கரம் டி ஒன் என கூறப்படும் ராசியாகவும் ராசி சக்கரம் என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு அமையவிருக்கும் விதிப்படி நமக்கு அமையவிருக்கும் கொடுப்பினை எப்படிப்பட்ட கணவனோ மனைவியோ அமையா அமைவார் என்பதும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வலிமை எப்படி இருக்கும், உடல் சார்ந்த உணவுபூர்வமான உணர்வுகளின் வெளிப்பாடு ஆகியவற்றையெல்லாம் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமா, சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்க்கை நடத்துபவர்களா, குடும்பம் எந்த மாதிரியான வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் என்பதையெல்லாம் திருமணத்திற்கு பின் ஏற்படும் வாழ்க்கையை பற்றி துல்லிதமாகவும் உண்மைத்தன்மையுடனும் விளக்க வல்லதே NAVAMSAM என்ற டி நைன் வர்க்க சக்கரமாகும். இந்த டி நைன் சக்கரத்தின் உபயோகமும் அது எப்படி கணக்கிட வேண்டும், எந்த மாதிரியான கணக்கீடுகளுக்கு உதவுகிறது, அதை நாம் எப்படி சீர்தூக்கி பார்த்து கிரக வலிமைகளை ஆராய்ந்து பலன் ஜாதகருக்கு எடுத்துரைக்கும் பட்சத்தில் மிக தெளிவாகவும் உண்மைத்தன்மையுடனும் ஜோதிடர் எடுத்துரைக்க முடியும் என்பதே விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே நவாம்ச சக்கரம் என்று சொல்லக்கூடிய divisional chart nine, D nine என்று சுருக்கமாக வேத ஜோதிட சாஸ்திரத்தில் சோடச வர்க்கத்தில் குறிக்க குறிப்பிடப்படும் டி நைனை நன்றாக தெளிவாக விளக்கியுள்ளேன். இதனை ஜோதிட ஆர்வலர்களும் எல்லோரும் கேட்டும் தெரிந்தும் நல்ல புரிதலுடன் இதை ஆராய்ந்து தெளிந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நானும் நம்புகிறேன். இதை கேட்டும் படித்தும் பதிய வைத்து கொண்டும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.